Number two, number three, வாங்க வாங்க. சதி ஆலோசனைக்கு நேரம் நெருங்கிடுச்சு இல்லையா?
ஆமா JP.
No, say number one boss.
Yes boss.
Boss, இதுவரைக்கும் ஐடியாவே வராம வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
என்ன
சீனு உங்க கால்ல விழ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐடியா வச்சிருக்கேன்.
சொல்லு?
என்னைக்குமே பெத்தவங்களை தன் கண் முன்னாடி அடிச்சா எந்த பிள்ளையுமே பொறுத்துக்க மாட்டான். அதனால ஒரு பெரிய தாம்பு கயிறை வாங்கி ராமசாமிய தூண்ல கட்டி வச்சு செருப்பால அடி அடின்னு அடிச்சா சீனு தன்னால உங்க கால்ல வந்து விழுவான்.
அதனால
அட பாவி ஆர்கே, என்ன அடிக்கிறதுக்கு இப்படி ஒரு பிளானா? எவ்வளவு நாளா போட்டு வச்சிருக்கடா? டேய், வேற எதனா பிளான் இருந்தா சொல்ற.
என்னடா உங்களை நம்பி எந்த பிரயோஜனம் இல்ல. ராஜபாளையத்தில் நான் ஒரு ஆள் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். அவனை கூப்பிடுற பாருங்க. My king pin Rajali.
இந்த ராஜாளி சாதாரணமா போர்வைய போத்திக்க மாட்டான். அப்படி போத்திக்கிட்டான்னா அதுக்கு ஒரே அர்த்தம் தான் இருக்கும்.
பாஸ் என்ன சொல்றான்?
இந்த ராஜாளி சாதாரணமா போர்வைய போத்திக்க மாட்டான். அப்படி போத்திக்கிட்டான்னா அதுக்கு ஒரே அர்த்தம் தான் இருக்கும்.
என்ன பாஸ் இது, சொன்னதையே சொல்றான்?
இந்த ராஜாளி
தெரியும்டா நீ எப்படி போர்வைய போர்த்திப்பேன்னு. பாசுக்கு நல்ல ஐடியா ஒண்ணு குடுறானா.
அடுத்தபடியா சேலம் தும்மல் காட்டுல இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருக்கிறேன். புல்லட் பூபதினு பேரு. அவனை கூப்பிடுறேன் பாருங்க. பூபதி
கூப்பிட்டீங்களா பாஸ்?
வா புல்லட். உன்னை எதுக்காக கூப்பிட்டுருப்பேன்னு தெரியல.
தெரியும் பாஸ். என்ன சொல்றாங்க அந்த ரெண்டு பொடி பசங்க?
அவங்க பொடி பசங்க இல்லடா, தடி பசங்க. அவங்க நம்ம ஆளுங்க. அவங்கள ஒண்ணு பண்ணிடாத,
வேற யாருன்னு சொல்லுங்க பாஸ். இந்த துப்பாக்கியில ஒரே அடி அடிச்சே கொன்னுடுறேன்.
துப்பாக்கியால சுடவே மாட்டியா?
அந்த கெட்ட பழக்கம் எங்க பரம்பரைக்கே கிடையாதுப்பா.
இவ்வளவு புல்லட் வச்சிருக்க, சுட மாட்ட?
இதெல்லாம் புல்லட் இல்லைங்க, எல்லாம் மூக்கு பொடி.
மூக்கு பொடியா?
இது என் எஸ் பட்டணம் பொடி, என் எஸ் ரத்னம் பொடி, உலகமார் சண்முகம் பொடி. எல்லா டப்பாலையும் விதவிதமான மூக்கு பொடி வச்சிருக்கேன்.
எல்லாமே மூக்கு பொடி தானே?
ஆமா, எது கேக்குறீங்க?
இல்ல எனக்கு வசதியா மிளகா பொடி பருப்பு பொடி வச்சிருப்பியோன்னு கேட்டேன்.
திருநெல்வேலி பெரிய மூக்கு பிள்ளை எங்க தாத்தா சின்ன வயசுல ஆசையா மூக்கு பொடி கேட்டார். கடைக்கு போய் வாங்கிட்டு வரதுக்குள்ள பெரிய மூக்கு புள்ள சில்லு மூக்கு உடைஞ்சு செத்து போயிட்டார்.
உணர்ச்சி வசப்படாதடா.
அன்னில இருந்து அவர் ஞாபகார்த்தமா இந்த மூக்கு பொடி எல்லாம் வச்சிருக்கேன். இத உபயோகித்த துப்பாக்கி. எங்க தாத்தா மூக்க பத்தி யாராவது கேமரா பேசினா
உன் மூக்கு மேல கோவம் வரும் தெரியும்பா.
ஆக புல்லட், யாரையாவது அடிச்சு தூக்கிட்டு வரணும்னா உன்னை கூப்பிடலாம் இல்லையா?
எஸ் பாஸ், தாத்தா.
மரம் மாதிரி என்னைய பார்த்து நிக்காதடா, கூட உள்ள.
அடுத்தபடியா நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற ஆள் யார் தெரியுமா? Besant Nagar black belt B C D Vaidehi. ரொம்ப திறமைசாலியான பொண்ணுங்க. எங்க திருட்டு வீடியோ கேசட் இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சு ஐம்பது பர்சன்ட் கமிஷன் வாங்கிடுவா. இவ்வளவு திறமையும் அழகையும் கொடுத்த ஆண்டவன் இவ வாழ்க்கையில விளையாடிட்டா. பாவம், இவ ஒரு ஊமை.
ஆமா ஆமா ஆமா. பாஸ், இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன
எங்க வீட்டுக்குள்ள அந்த பூதம் பெரிய ஜாடி ஒண்ணு கொண்டு வந்து வச்சிருக்கு.
ஜாடியா?
அந்த ஜாடிக்குள்ள அவங்க அப்பா இருக்காரு. அந்த ஜாடி காணாம போனா அந்த பூதத்துக்கு ஒரு வேலையும் ஓடாது. அந்த ஜாடியை நைஸா இங்க கொண்டு வந்துட்டா சீனு காலி.
சீனு ஜெயில் கம்பிக்கு பின்னாடி நிக்கிற அந்த காட்சி என் கண் முன்னாடி தெரியுதுடா. கட் பண்ணிடு.
பாஸ், கம்பியை கட் பண்ணிட்டா சீனு தப்பிச்சிடுவானே, அவன் தப்பிக்க கூடாது.
ராமசாமி, சீனு உன் பையன் தானே?
என்ன பொறுத்த வரைக்கும் சீனு உள்ள இருந்தாலும் ஒண்ணுதான், வெளியே இருந்தாலும் ஒண்ணுதான்.
ராமசாமி, நீ எங்கேயோ போயிட்டடா.
சீனு, உன்னை காணோம். விஜய், நீ எனக்கு வேணும். ஆர்கே, உன் கதை ஓகே.
என்ன இது? என்ன இங்க வெயிட் பண்ண சொல்லிட்டு அவர் இன்னும் காணோம் பாருங்களேன்.
யாரு? சீனு தானே? வருவான் வருவான். ஆமா, எதுக்காக உன்னை? நான் உங்களை உன்னேன்னு சொல்லலாமா?
வயசுல பெரியவங்க எப்படி கூப்பிட்டா என்ன, பரவாயில்ல கூப்பிடுங்க தாத்தா.
எதுக்காக உன்னை இங்க வர சொன்னா?
அதான் எனக்கும் தெரியல. அவசரமா போன் பண்ணி என்ன இங்க வர சொல்லிட்டு அவர் இன்னும் காணோம் பாருங்களேன். யாரு?
உன்னதான் செல்லமா கூப்பிட்டேன். இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு ஏன் இத்தனை நாள் கல்யாணமே பண்ணிக்காம இருந்தேன்?
ஜீபு.
யாரு யாரு?
உங்களதான்.
என்னையா? ஐயோ,
செல்லமா கூப்பிட்டேன். என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர் கிடைக்க வேண்டாமா? இந்த காலத்துல இந்த மனுஷங்களை நம்ப முடியல தெரியுமா?
நல்ல வேளை நான் பூதம்.
ஆமா, தன்னன் தனியா பார்க்குக்கு வந்திருக்கிறேன். உன்னை என்ன பத்தி யாராவது கிசு கிசு எழுதிட்டாங்கன்னா?
ஆமா, இந்த பத்திரிக்கைக்காரங்களுக்கு என்ன என்ன வேணாலும் எழுதுவாங்க. எனக்கு ஒரு குழந்தை கூட இருக்குன்னு எழுதிருக்காங்க.
ஜோசியர் சொல்லிட்டாரு, தனக்கு குழந்தையே பிறக்காதான்.
கிரி, அதுக்காக அனாவசியமா ரிஸ்க் எல்லாம் எடுத்துக்காதே.
ஜீபு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
ஐயோ, இப்பதான் ரிஸ்க் எடுத்துக்க வேணாம்னு சொன்னேன்.
அது இல்ல ஜீபு, என் ஹேண்ட்பேக் கொண்டு வர மறந்துட்டேன், கார்ல இருக்கு. என் டச் அப் பாயும் வரல, போய் எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
இதோ இப்போ இப்ப எடுத்துட்டு வரேன். அதுக்காக தான் நான் இருக்கேன். ஒரே நிமிஷத்துல வந்துடுறேன். திரி, நாளையில இருந்து அந்த டச்ச பாய நிறுத்திடு.
Okay okay.
டேய் காளி, இதான் பாஸோட பொண்ணா?
ஆமா, அப்படிதான் கீது.
பிரம்மாண்டமா கீது. அத போறான் இந்த கிழமை யாரு?
அவன் தான் இவரோட செட்டப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, இவங்க கல்யாணம் கட்டிக்கிறது பிடிக்காம தான் நம்ம பாஸ் ஏதோ பிளான் பண்றாரா?
ஆமா.
ம் காளி, நான் அந்த பொண்ணு கிட்ட பேச்சு கொடுக்குறேன். நீ பின்பக்கமா வந்து அவன் மூஞ்சில இந்த துணியை போட்டு அழுத்து பொண்ணு மயங்கிடும். காரியத்தை கச்சிதமா முடிச்சிடலாம்.
புல்லட், இதுல ஏதாவது மயக்க மருந்து தடவி வச்சிருக்கீங்களா?
சாம்பிராணி, இது என் சொந்த துண்டுடா. தோச்சு ஒரு வருஷம் ஆகுது. மயக்க மருந்தோட எஃபெக்ட் ஜாஸ்தி. கப்பு நம்பிக்கிடு.
கப்புதான்.